சண்டே ஸ்பெஷல் லஞ்ச் மெனு அம்மா வீட்டிலேருந்து பாறை மீன் எட்டு வந்திருந்தாங்க அப்பா. குழம்பு வறுவல் அதில் ரெடி பண்ணிவிட்டு இறாலில் கொஞ்சம் தொக்கு ரெடி பண்ணியிருந்தேன். நான் இந்த மாதிரி குக்கிங் வீடியோஸ் அம்மா வீட்டிலேருந்து போட்டேன்னா மோஸ்ட்டாக வர கொஸ்டின் நான் கேட்குறவங்க மட்டும்தான் வந்து சொல்கிறேன், உங்கள் sister in law சமைக்க மாட்டாங்களா அப்படின்னு தான். அந்த கொஸ்டின் பார்க்கும்போது நம்ம சொசைட்டி என்றைக்குமே மாறவே மாறாது. அதை கேட்குறது இன்னொரு பொண்ணாக தான் வந்து இருக்காங்க. என் sister in law அபிக்கு மட்டும் கல்யாணம் ஆகலை, என் தம்பிக்கு தான் கல்யாணம் இருக்குது. ஏன் உங்கள் பிரதர் சமைக்க மாட்டாங்களான்னு யாருமே வந்து கேட்கல. பொண்ணு மட்டும்தான் வந்து குக்கிங் பண்ணுமா. ஒரு மூணு வேளை சாப்பாடு அவங்க ஃபேமிலிக்குள்ளே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோட அவங்க வந்து பண்ணிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ தான் குழந்தை பிறந்திருக்கு, சிக்ஸ் மந்த் ஆகுது, ஃபர்ஸ்ட் பேபி. இந்த ஜேர்னி எவ்வளோ டஃப்பாக இருக்குன்னு கேள்வி கேட்குறவங்களுக்கும் தெரியும். இந்த பீரியடில் அவங்களுக்கு தேவை ரெஸ்ட்டு தான். அதை நீங்கள் புரிஞ்சுக்கிறீங்களோ இல்லையோ, ஏன் அம்மா நல்லா புரிஞ்சுட்டு சூப்பராக ஹேண்டில் பண்ணுறாங்க. நான் எப்பயாவது ஒரு நாள் ஊருக்கு போகிறேன், என் தம்பி அப்பா அம்மா தம்பி ஒய்ஃப்க்கு பிடிச்ச மாதிரி சமைச்சு கொடுக்கறதுல எனக்கு ஒரு சந்தோஷம். அதனால் நாங்கள் சமைச்சு சாப்பிட்டு சந்தோஷமாக இருக்கோம், அவ்வளோதான்.